நான் தேன்னா செந்தில் வேலவர், இந்த இலங்கை அகில இலங்கை ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் தலைவர், தினகரன் பத்திரிகையின் பிரதம ஆசிரியர். இன்றைய தினம் அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் என்ற அமைப்பு இங்கே கொழும்பு தமிழ்ச்சங்க மண்டபத்திலே ஆரம்பித்து வைக்கப்பட்டது. உண்மையில் கடந்த காலங்களில் தமிழ் ஊடகவியலாளர்களுக்கென பல அமைப்புகள் இருந்தாலும் அவை முறையாக செயற்படாத காரணத்தினால் இன்றைய தினம் நாடு பூராகவும் இருந்து இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற கலந்து கொண்ட தமிழ் ஊடகவியலாளர்கள் மத்தியிலே இந்த பாரிய அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அமைப்பினை முன்னோக்கி கொண்டு செல்வது சகல தமிழ் பேசும் ஊடகவியலாளர்களது பொறுப்பாக இருக்கின்றது. இன்றைய தினம் வடக்கு, கிழக்கு, மலையகம், வெலிகம, அதாவது தென்மாகாணம் உட்பட அனுராதபுரம், புத்தளம் உட்பட சகல பிரதேசங்களிலுமிருந்து நூற்றி இருபத்தைந்து ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் மத்தியிலே ஒரு திடசங்கல்பம் எடுக்கப்பட்டது. இந்த அமைப்பின் மூலமாக எதிர்வரும் காலங்களிலே தமிழ் ஊடகவியலாளர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை ஆராய்ந்து, அவர்கள் செய்கின்ற முறைப்பாடுகளை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இது எங்களது ஊடக அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும், அவரவர் சார்ந்த நிறுவனங்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். அதேபோன்று தொழில் அமைச்சு ரீதியாகவும் அவர்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் அவையும் நாங்கள் எடுத்து சென்று இந்த அமைப்பின் மூலமாக நிச்சயமாக ஒரு தீர்வினை காண்போம். இந்த அமைப்பின் உருவாக்கத்திற்கு மிகவும் பிரதானமாக இருந்து ஒத்துழைத்த முயற்சி முயற்சியாளராக தமிழன் பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் சிவராஜா அவர்கள் செயற்பட்டிருந்தார். அவர் இந்த ஊடக அமைப்பின் செயலாளர் நாயகமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இன்று கூடிய சகலரும் ஓர் மனதாக, ஏக மனதாக தலைவரையும் செயலாளரையும் பொருளாளராக ஹருணியையும் மூவரையும் தெரிவு தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த மூவருடன் இணைந்து பிராந்திய ரீதியாக பலரும் அந்த பிராந்திய ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஊடாக சகல பிரதேசங்களிலும் இடம்பெறுகின்ற ஊட ஊடகவியலாளர்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற குற்றச்செயல்களுக்கு அல்லது அவர்களது குறைகளை தீர்க்க ஒரு ஒரு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்ற உறுதிமொழியை நாங்கள் வழங்கிக் கொள்கின்றோம். ஆகவே இந்த அமைப்பில் இணைந்து கொள்ளாத ஏனைய தமிழ் ஊடகவியலாளர்களும் இணைந்து கொள்ள முடியும். இந்த அமைப்பு தொடர்பான விவரங்கள் எங்களது இணையதளத்திலே உள்ளது. ஆகவே இணைந்து உங்களது எதிர்காலத்தை வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.